நடைபெறுகின்ற மக்களவை தேர்தலில் பாட்டாளி மக்கள் வெற்றி கேட்பார்கள் அருகே என்று சொல்லி இரு தரங்களை கூட்டி எனக்கு ஒரு அறிவு தாரங்கள் என்று சொல்கின்றேன் இவர்களெல்லாம் நன்கு அறிமுகமானவர் ஒரு பாரம்பரிய குடும்பத்தில் தொடர்ந்து அவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக மிக சிறப்பாக பணியாற்றி

நடத்தி அந்த தம்பி தமிழரசன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் அருண் அவர்கள் ஆர் கே செல்வநாயகன் அவர்கள் ராஜமணி அவர்கள் மது அளவுக்கு அர்ஜே கே தகடி ஏழுமலை அவர்கள் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி அவர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் காசா பெருமாளி அவர்கள் வெங்கடேசன் ஜவஹர்லால் ராய் எஸ் எம் மணிவன் ஊடக பேரவை சக்தி மாரி ராஜசேகர் மணியரகன் ஏ கே முருகன் சவுந்தர் சிவராமன் பாம்பே செந்தில் கோட்டைமேடு அசோக் ஜெயம் சக்திவேல் ஜனசேகர் கல்லை ஒன்றிய செயலாளர்கள் மாமாத்து ராஜா அன்பரசன் பாலு ஐயப்பன் வெங்கடேஷ் தமிழ்மணி அருள் வாசகன் தோப்பூர் சாரதா ராஜா வேல்முருகன் தங்கராஜ் நாராயணன் அட்டோதுரை முருகன் ராமச்சந்திரன் கண்ணன் நகர செயலாளர் பிரபு செயலாளர்கள் மணிமாறன் ஜெகன் குமரேசன் மணிகண்டன் ஒன்றிய தலைவர்கள் கோவிந்தராஜ் முனுசாமி வெங்கடேசன் சக்திவேல் செல்வம் வேல்முருகன் குமார் தேவேந்திரன் கார்த்திகன் வேல்முருகன் மாசலாமி வெங்கடேசன் பச்சமுத்து நகர தலைவர் சீனிவாசன் பேரூர் தலைவர்கள் பிரபுடன் முத்துசாமி சிவன் தொகுதி எஸ் கே ராஜ்குமார் மாவட்ட தலைவர் ராஜா எம்பிபிஎஸ் ஆபா செவியன் அமுதமொழி கதர் கோபால் மற்றும் மேடையில் இருக்கின்ற கட்சி நிர்வாகிகளே இங்கே எழுச்சியோடு வேகத்தோடு வெற்றி நிச்சயம் என்று முழக்கத்தோடு என் தம்பிகளே என் தங்கைகளே என் சகோதரிகளே அண்ணன்மார்களே பெரியோர்கள் தாய்மார்கள் வியாபார பெருமக்கள் விவசாய பெருமக்கள் ஊடக நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அர்புமணி ராமதாசன் இது தேர்தல் பிரச்சார கூட்டமா அல்லது வெற்றி கூட்டமா இது தேர்தல் பிரச்சார கூட்டமா அல்லது மாநாடாவது வெற்றி உறுதி வெற்றி உறுதி மாம்பழம் வெற்றி உறுதி இந்த பூலாம் போடாதீங்க

எதுக்காக ஐயா அவர்கள் நம்ம வேட்பாளர் நிறுத்தி வச்சிருக்கிறாரு என்ன நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஆட்சிக்கு வரணும் நம்ம கூட்டணி ஆட்சி நடத்தணும் அதுக்காகத்தான் இந்த கூட்டணியில நம்ம சேர்ந்துருக்கிறோம் நம்ம ஆட்சிக்கு வரணுமா வேண்டாமா அதுதான் இந்த தேர்தல் வெற்றி அடுத்த இரண்டாயிரத்தி திமுக அண்ணா திமுக இல்லாத கூட்டணி ஆட்சியை அமைப்போம் இங்கே நம்முடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய திரு இரா தேவதாட அவர்கள் இரண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற வேண்டும் மிகப்பெரிய அலை வீசிக்கொண்டிருக்கிறது மோடி அலை தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய அலை வீசிக்கொண்டிருக்கிறது உறுதியாக வெற்றி நமக்கு வெற்றி நமக்கு காரணம் ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற திமுக அண்ணா திமுக வேண்டாம் என தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் முடிவு செய்து விட்டார்கள் அதிலும் குறிப்பாக இளைஞர்கள் பெண்கள் விவசாயிகள் மாணவர்கள் அரசு ஊழியர்கள் நெசவாளர்கள் மீனவர்கள் போன்ற அனைத்து மக்களும் எங்களுக்கு வேண்டாம் பா ரெண்டு கட்சியும் ஆட்சி செய்தது போதும் வேண்டாம் என்று முடிவு குடியிருக்கிறார் குடியிருக்கிறார் இருக்கு முடிவு செய்து விட்டார்கள் அதற்கு காரணம் குறிப்பா பெண் முடிவு செஞ்சுட்டாங்க ஏன்னா இந்த ரெண்டு கட்சியும் குடும்பங்களை நாசப்படுத்திட்டு இருக்கிறார் நான்கு தலைமுறைகளை மதுவை கொடுத்து நாசப்படுத்திட்டாங்க இப்போ போதை பொருட்கள் தெரு தெருவா வீதி வீதியா பள்ளிக்கூடம் கல்லூரி வாசல் கஞ்சா அபின் எல்எஸ்டி ஆம்பிட்டமின் அமெரிக்காவில் என்னென்ன போதை பொருள் கிடைக்கதோ அத்தனையும் ஆட்சி கொடுங்கோளாட்சி நடந்து கொண்டிருக்கிறது நான் கேட்கின்றேன் இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க இந்த கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி மாம்பழம் சின்னத்தில் நீங்கள் எல்லோரும் வாக்களிக்க வேண்டும் இந்த மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் பிரிக்கப்பட்டது காரணம் யாரு மருத்துவர் ஐயா மருத்துவர் பிரிக்கல மோசமா இருக்கும் அந்த மாவட்டம் வளர்ச்சி வரல உங்களுக்கு வளர்ச்சி வர வேண்டும் என்றால் இந்த மாவட்டத்தில் மாம்பழம் வெற்றி பெற்றாக வேண்டும் கடந்த தேர்தலில் நீங்கள் மிகப்பெரிய தவறை செய்தீர்கள் தமிழ்நாட்டு மக்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் முப்பத்தி எட்டு தொகுதிகள் நீங்கள் திமுக கூட்டணிக்கு வாக்களித்து மிகப்பெரிய தவறை செய்தீர்கள் இந்த தேர்தலில் தேர்வு செய்து செய்யாதீர்கள் வேட்பாளர் உங்களுக்கு எல்லாம் நன்கு அறிமுகமானார் திரு தேவதாஸ் உடையார் அவர்களை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும் சமூக நீதிக்காக தொடங்கப்பட்ட கட்சி இந்த தேர்தலில் பத்து தொகுதிகளில் நாம் போட்டியிடுகின்றோம் இந்த மூன்று தொகுதிகளுக்கு பெண்களை வேட்பாளராக அவர்கள் அறிவித்திருக்கின்ற முப்பது விழுக்காடு தொகுதியில் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு விட்டு இருக்கின்றோம் இருபது விழுக்காடு இருவது இங்கே தேவதாஸ் உடையார் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கின்றோம் ஐயா அவர்கள் உண்மையான சமூக நீதி அதான் நான் கேட்கிறேன் தொண்டை போயிடுச்சுடா பேசி பேசி கொஞ்சம் அமைதியா இருக்கு நடா பத்து நிமிஷம் பேசத்தை விடுங்க நடா எவ்வளவு செய்தி மனசுல பாரத்தோட நான் வந்திருக்கிறேன் எவ்வளவு பாரத்தோட வந்திருக்கேன் மனசுல என் கிட்ட விட்டா எனக்கு தொண்டை மட்டும் சரி இருந்ததுன்னா ஒன்றரை மணி நேரம் நான் பேசுவேன் அவ்வளவு செய்தி சொல்றதுக்கு உங்களுக்கு இருக்கு தமிழ்நாட்டுல இந்த ரெண்டு கட்சியும் நாசப்படுத்திட்டு இருக்கிறாங்க குடும்பங்களை நாசப்படுத்திட்டாங்க விவசாயத்தை நாசப்படுத்திட்டாங்க இந்த மாவட்டத்தில் ஏதாவது ஒரு தொழிற்சாலை இருக்கிற பிள்ளைங்களுக்கு வேலை இருக்குதா ஒன்னும் கிடையாது இந்த மாவட்டம் அதனாலதான் கேக்கு நம்முடைய தேவதாஸ் வெற்றி பெற்றால் இங்க தொழிற்சாலைகளை கொண்டு வந்து வேலை வாய்ப்பு ஒரு வாக்குவார் நீ மேலாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுப்பார் இதெல்லாம் நானும் தேவதாஸ் உடையாளரும் சேர்ந்து இணைந்து இந்த மாவட்டத்தில் இந்த பகுதியை இந்த தொகுதியை நாங்கள் வளர்ச்சி வைக்க இதை நீங்கள் சிந்திக்க வேண்டும் சிந்தித்து இதை இந்த செய்திகள் எல்லாம் எடுத்துச் செல்ல வேண்டும் அண்ணா திமுக இந்த செய்தியை அண்ணா திமுக நண்பர்களுக்கு எனக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள் அண்ணா அதிமுக வாக்காளர்கள் மக்களே உங்களுடைய வாக்குகளை வீணாக்காதீர்கள் ஏன்னா நீங்க திமுக மத்தியிலையும் ஆளுங்கட்சிய கிடையாது மாநிலத்திலும் ஆளுங்கட்சி கிடையாது உங்களுக்கு கிடையாது உங்களுக்கு பிரதமர் வேட்பாளர் கிடையாது இந்த தேர்தலில் வெற்றி பெற்றால் எடப்பாடி பனிசாமி முதலமைச்சர் ஆக போறது கிடையாது அண்ணா எதிரி எதிரியான திமுக உங்க எதிரியை நீங்க வீழ்த்தணும்னா நீங்க ஒட்டுமொத்தமா பாமகவுக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள் ஒரு எண்ணத்தை நாங்கள் நிறைவேற்றுவோம் எங்களுக்கு வெற்றி நாங்கள் உங்களுக்கு இந்த திட்டத்திற்கு இந்த மாவட்டத்திற்கு நரேந்திர மோடி பிரதமரிடம் வலியுறுத்தி நிச்சயமாக நாங்கள் கொண்டு வருவோம் எங்களால் மட்டும்தான் முடியும் வேற யாரால முடியாது நிச்சயமா திமுக முடியாது திமுக முடியாது வாய்ப்பு கொடுத்துட்டீங்க அது தோல்வி அடைந்து விட்டார்கள் சிந்தித்து நல்ல முடிவு நீங்க நல்லா எடுத்துட்டீங்க அது தெரியுது நல்லா தெரியுது வீடு வீடா போங்க இன்னும் ஐந்து நாள் தான் இருக்கு பிரச்சாரம் அடுத்த வாரம் இந்நேரம் தேர்தல் முடிஞ்சிருக்கும் அடுத்த வெள்ளிக்கிழமை இந்நேரம் தேர்தல் முடிஞ்சிருக்கும் அதனால நீங்க போங்க விரிவிதா போங்க போய் அங்க வாக்குகள் சேகரித்து மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும் மிகப்பெரிய அலை நமக்கு சாதகமாக தமிழ்நாடு முழுவதும் வீசிக்கொண்டிருக்கிறது மிகப்பெரிய அலை வீசிக்கொண்டிருக்கு ரெண்டு கட்சி மேல வெறுப்புல இருக்கிறாங்க அரசு ஊழியர்களே அரசு ஊழியர்களே உங்களுக்கு என்னுடைய அன்பா

அங்கே கொண்டு வந்தார்கள் ஏன் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர முடியவில்லை ஸ்டாலின் அவர்களுக்கு எந்த அக்கறையும் கிடையாது அவருக்கு என்ன தெரியல அவரை சுத்தி ஒரு ரெண்டு மூணு அமைச்சர்கள் அமைச்சர்கள் அவங்க கிடையாது அவங்க வியாபாரிகள் அதிகாரத்தை வைத்து வியாபாரம் செய்து வியாபாரி இந்த மாவட்ட பொறுப்பு மாவட்டம் இந்த மாவட்ட பொறுப்பு அமைச்சர் யாரு நல்ல விவரமா இருக்கிறது அவர் தான் பெரிய வியாபாரி ஏமா இன்னொருத்தர் உள்ள போட்டு இருப்பாரு மைய எழையில தப்பிச்சிக்காரு வெயில்ல தான் இருக்கிறாரு வெயில்ல அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள் திருப்பி திருப்பி ரெண்டு பேருக்கும் அவங்க இவங்க அவங்க இவங்க உலோக காலமா ஓட்டு போட்டுட்டோம் எந்த திட்டம் கிடையாது எந்த வளர்ச்சி கிடையாது ஒரு முறை ஒரு முறை வளர்ச்சிக்காக வாக்கலை ஒரு முறை வளர்ச்சிக்காக வாக்கலைங்கள் உங்ககிட்ட பேச முடியாது முக்கியமான கட்டத்தில் இருக்கின்றோம் மீண்டும் மீண்டும் செல்கின்றேன் இது நம்முடைய மருத்துவ ஐயாவுடைய அன்பு கட்டளை இங்கே நீங்கள் எல்லோரும் சேர்ந்து நம்முடைய மரியாதைக்குரிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஆர் தேவதாஸ் உடையார் அவர்களை நீங்கள் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு பணியோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றோம் தேவதாஸ் உடையார் அவர்கள் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நல்லாசி பெற்ற வேட்பாளர் நம்முடைய மரியாதைக்குரிய டி டி வி தினகரன் அவருடைய நல்லாசி பெற்ற வேட்பாளர் மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர் நல்லாசி பெற்ற வேட்பாளர் மரியாதைக்குரிய நண்பர் ஜி கே வாசன் அவர்கள் நல்லாசி பெற்ற வேட்பாளர் மரியாதைக்குரிய திரு பாரி அவருடைய நல்லாசி பெற்ற வேட்பாளர் மரியாதைக்குரிய திரு ஏ சி சண்முகம் அவருடைய நல்லாசி பெற்ற வேட்பாளர் மரியாதைக்குரிய திரு தேவநாதன் அவர்கள் நல்லாசி பெற்ற வேட்பாளர் திரு பெஸ்ட் ராமசாமி அவர்கள் நல்லாசி பெற்ற வேட்பாளர் எல்லாத்துக்கு மேல் பாட்டாளிகளுடைய நல்லாசி பெற்ற வேட்பாளர் நம்முடைய தேவதாஸ் குடம் பகுதியிலே இந்த தொகுதியிலே வெற்றி பெற்றாக வேண்டும் அதற்கு நீங்கள் எல்லோரும் ஆதரவு அளித்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நல்ல ஒரு சிந்தனையாளர் உங்களுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு வர காத்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய திரு ஆர் தேவதாஸ் உடையார் அவர்களை நீங்கள் எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு பணியோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு നന്ദിയോട് ഇടപെടുക നമു ചിന്ന നമു ചിന്നമത് ചിഹ്നം നന്ദി